கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் கொடுத்த கட்டளைகளும் நீதி நியாயங்களும். உபாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். சபிக்கப்பட்ட பொருளில் ஒன்றும் உன் கையில் இருக்க வேண்டாம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நீதிபரரும் நியாயாதிபதியுமாயிருக்கிறார். ஆகவே நாம் செய்கின்ற எல்லா செயல்களும் நீதி நியாயம் நிறைந்தவர்களாய் இருக்க வேண்டும் என்று நம்மை குறித்து எதிர்பார்க்கிறார். நம்முடைய சம்பாத்தியத்தில் நாம் உண்மை உள்ளவர்களாய் இருக்கும். நாம் ஈட்டும் பொருள் எல்லாம் நீதி நியாயமாய் சம்பாதித்தவைகளாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அநியாயமான லாபத்தில் சம்பாதிக்கிற பொருளையும் அல்லது பிறரை அபகரித்து வஞ்சித்து ஏமாற்றி பிறருக்கு பொய் சொல்லி திருடி சம்பாதிக்கிறவைகளை கர்த்தர் வெறுக்கிறார். அவைகள் மீது தேவனுடைய கோபம் தங்கும். மேலும் அது நமக்கு சாபத்தையும் கொண்டு வரும். ஆகவே அப்படிப்பட்ட சாபம் நிறைந்த பொருட்கள் நம்முடைய வீட்டில் இராதபடிக்கு அவைகளுக்கு நம்முடைய கைகளை விலக்கி நாம் காத்து கொள்ள வேண்டும்.